அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம் வணக்கம் அன்பு குழந்தைகளே உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு ஆயுத எழுத்து ஒன்று ஆடு ஆடு

ஏளி ஏளி ஏ ஏனி ஏனி ஐ ஐராவதம் ஐ ரா ப த O, o dalam, o, e, t, k, im, o dalam, o, o dalam, o, t, im, o dalam, au, au dalam, au. ஆண்டதாம் அக் எக்குவால் ஏ இக் கூ வா இல் எக்குவால் நன்றி குழந்தைகளை